om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எப்போது உனக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிக்குதோ அப்போதுதான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டணும்னு உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பொழுதுதான் உன் கர்மாக்களும் பாவ மூட்டைகளும் கரைஞ்சு காணாம போய் உனக்கான கெட்ட நேரம் முடிஞ்சு போய் உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. இனிமே உன் எதிர்காலத்தை எப்படி மாற்றணுமோ அதை என் பொறுப்பில் நான் ஏற்றுக்கிறேன். என்னை தேடி வந்து என்னையே சரணடைஞ்சிருக்க உன்னுடைய உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிறேன் என் செல்வமே. இதற்கு முன்பாக நீ எத்தனை பிறவி எடுத்த, என்னென்ன தப்பு செஞ்ச, என்னென்ன நல்லது செஞ்சேன்னு உனக்கு வேணும்னா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் முக்காலமும் உணர்ந்த உன் அப்பன் murugan எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதன்படிதான் இத்தனை காலமாக நீ முற்பிறவிகளில் செய்த தவறுகளின் பலனாக கஷ்டத்தை அனுபவிச்சு கெட்ட நேரத்தில் மாட்டி முழிச்சு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்த. அது எல்லாத்தையும் சீக்கிரமாக நிறைவு செய்யும் விதமாக தான் உனக்கான கெட்ட நேரத்தையெல்லாம் முடிச்சு வச்சு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்கிறது போல எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி இப்போது உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட்டு நானே உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை தேடி வந்த என்னை அவமதிக்காம நான் சொல்கிறத முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்வமே. யார்கிட்டையாவது நீ எதையாவது கேட்டு போகும்போது தானே அவர்கள் உன்னை ஒதுக்குறதும் நிராகரிக்கிறதும் அலட்சியப்படுத்துறதும் அவமதிப்பும் செய்வதின் மூலமாக நீ யாருங்கிறத உன்னாலையும் புரிஞ்சுக்க முடியும். மற்றவங்க உனக்கான இடம் என்ன கொடுத்து வச்சிருக்காங்கன்றதையும் உன்னால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் சில கஷ்டங்களை கொடுத்தேன். இப்போ யார் மனசில் நீ என்னவா இருக்கன்னு உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே? எந்த அளவுக்கு அவங்க உன்னை மதிக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க உனக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்றதும் உனக்கு புரிந்து விட்டதல்லவா? இப்படி உன்னை நிராகரித்தவர்கள் முன்பாக, உன்னை அலட்சியப்படுத்தி அவமரியாதை செய்தவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து காட்டி ஜெயிக்கணும். எதையுமே முடியாதுன்னு நினச்சி விட்டுடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக உன்னால் முடியும். இந்த முருகப்பெருமான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையோட உன் நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நீ நினச்சது போல சத்தியமாக உனக்கு சாத்தியமாக்கி கொடுப்பேன் என் செல்வமே. இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது நிச்சயமாக நீ விரும்பிய வாழ்க்கைய உன்னால் வாழ முடியும். நான் உன் கூடவே தான் இருக்கேன். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்கிறத இப்போது நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துருச்சு. இனிமே நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. இனி எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நீ நம்பிக்கையோடு இருக்க ஆரம்பியேன் செல்வமே.
இத்தனை காலமாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இப்போது தீர்த்து வைக்க போறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா நீ நினச்சது எல்லாத்தையும் இனி வரிசையாக உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். நான் உறுதியளிக்கும் போது ஒருபோதும் அது தப்பா போகாது, தவறா நடக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்த இந்த நிமிஷத்திலிருந்தே உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். இப்போ உனக்கு எல்லாமே கிடைச்சாலும் எதையோ இழந்தது போல ஒரு உணர்வு உன் மனசுக்குள்ள பாரமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் மனபாரத்தை போக்கும் விதமாக தான் இப்போது சில வேலைகளை செய்ய போகிறேன். என்ன நடந்தாலும் அமைதியாக அதை ஏற்றுக்கணுங்கிறத மட்டும் உன் மனசில் நீ உறுதியாக்கிக்கோ. எல்லாத்துக்கும் நீ உன்னை தயார்படுத்திக்கோ. ஏன்னா வாழ்க்கையில் எப்போதுமே எதிர்பார்ப்பது மட்டுமே நடக்காது. என்னதான் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிட்டாலும் சில விஷயங்கள் நீ நினச்சதற்கு மாறாக நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. உன் கண்களுக்கு உன் மனசுக்கு வேணும்னா அது நீ நினைப்பதற்கு மாறா எதிர்மாறா தோணலாம். ஆனால் அதையும் உன் நன்மைக்காக தான் நடத்துவேன். அதனால தான் என்ன நடந்தாலும் அமைதியாக ஏற்றுக்க தயாராக இருன்னு சொல்கிறேன். இத்தனை நாளாக நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். நீ சந்தித்த எல்லா கஷ்டங்களையும் இப்போதே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில ஒளிமயமான காலம் பிறக்க போது. நீ எதுக்காகவும் பயப்படாம, யார் மேலேயும் சந்தேகப்படாம, நானே உனக்கு நடத்தி கொடுப்பேனோ என்னவோன்னு யோசிக்காம தைரியமாக இரு. உன்னுடைய எல்லா ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதிச்சு உன்னுடைய சிரமங்கள் எல்லாத்தையும் போக்கி இப்போது உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க வந்துட்டேன் என் செல்வமே. நீ நிம்மதியும் செழிப்பும் ஆனந்தமுமாக உன் வாழ்க்கையை அழகாக வாழ்வதற்கேற்ற காலம் வந்துருச்சு. என் அருள் உனக்கு இருக்கும்போது இனிமே நீ கவலைப்படவே கூடாது. முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு எப்படி வெற்றி கிடைக்காம போகும்? இதோ உன் கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உனக்கு துணிவையும் தைரியத்தையும் கொடுத்து உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்ற தயாராக உன் அப்பன் murugan வந்துட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நீ நினைச்சது போலவே நடக்கும் என் செல்வமே. எல்லாருக்கும் வாழ்க்கை துணைங்கிற அந்த ஒரு சொந்தம் மட்டும் சரியா அமைஞ்சிட்டா இந்த உலகத்துல வேறு எந்த உறவுகளும் தேவைப்படாது. இந்த உலகத்தையே ஜெயிப்பதற்கு உனக்கு துணையாக உன் துணை இருப்பாங்க.
ஒரு மாடு வண்டி மாடு நல்லா போகணும்னா அதை ஓட்டுபவரும் சரியாக இருந்தால் போராது. அந்த இரண்டு மாடுகளும் ஒத்துழைச்சாதானே அதை ஓட்டுறவர் நினச்ச பாதையில் சரியாக போய் சேர முடியும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலே ரெண்டு பேரும் ஆளுக்கு வேற விதமாக யோசிக்காம, ரெண்டு பேரும் எதிர்மறையான கருத்துக்களும் சிந்தனைகளும் கொண்டிருக்காம, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே மாதிரி கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ பழகுங்க. உன் கூடவே உன் மனசுக்குள்ள உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ வாய் திறந்து வெளியே சொல்லாத பல விஷயங்கள் எனக்கு தெரியும். அதே போல் நீ என்கிட்ட கேட்காத கோரிக்கைகளையும் உன்னுடைய பிரார்த்தனைகளையும் கூட உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு செஞ்சு தர்றதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். உன் குடும்பம் நல்லா இருக்கணும், நிம்மதியாக சந்தோஷமாக நீங்கள் நிறைஞ்சு நிறைவாக வாழணும்னா விட்டு கொடுத்து அனுசரித்து அன்பா பாசமாக பொறுமையாக பொறுப்பாக நடந்துக்க ஆரம்பி. நீ நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயத்தையும் நான் உனக்கு முடிச்சு தருவேன் என் செல்வமே. நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னீனா போதும். இப்போது நடக்கும் நிகழ்வுகளால் உன் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குன்னு மட்டும் தப்பாக முடிவுக்கு வந்துடாத. ஏன்னா இன்னும் உன் வாழ்க்கையில் எதுவுமே முடியலை. இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான இனிமையான நாளாக தான் இருக்க போகுது. நினச்ச காரியம் எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நான் முடிச்சு தரப்போறேன் என் செல்வமே. இனிமே நீ அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வார்த்தைகளை விட்டுடக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக பார்த்து பேசணும். உன் கூட இருக்கக்கூடிய நானே உன் வாழ்க்கையில் நீ எப்படி நடந்துக்கணும், எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்றத தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு சொல்லி கொடுக்குறேன். இனிமே உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிரந்தரமாக உன்னை நோக்கி வந்து சேரும். அந்த நல்ல மாற்றங்கிறது நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தருவதாக இருக்க போது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே. இதுவரைக்கும் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். ஆனால் இப்போது பல விஷயங்கள் நீ நினச்சது போலவே சிறப்பாக நடக்க போகுது. நீயே நம்ப முடியாமல் ஆச்சரியத்தை அதிசயத்தோட பார்க்க தான் போகிற. உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கேன், அந்த ஒருவன் உன் அப்பன் murugan தாங்கிறத நீ நம்பிக்கையோடு எப்போது ஏற்றுக்கிட்டு என்னை வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதே உன் வாழ்க்கையை உனக்கு மகிழ்ச்சியாக அமைச்சு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. நீ எனக்காக எதுவும் அள்ளி கொடுக்க வேணாம். என்னுடைய உண்டியலில் வந்து காணிக்கையை செலுத்தணுன்ற அவசியம் இல்லை. இல்லாதவங்களுக்கும் ஏழப்பட்டவங்களுக்கும் நீ கொஞ்சமாக உதவி செஞ்சாலும் நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ அவர்களுக்கு கொடுப்பதுங்கிறது எனக்கு கொடுப்பதற்கு சமம்தான். ஏழை எளியவர்களுக்கும் வசதியற்றவர்களுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் ஒருவேளை சாப்பாடுக்கே வழி இல்லாதவங்களுக்கும் நீ உதவி செய்யும்போது நீ அவர்களுக்கு செய்யும் உதவிகள் எல்லாமே எனக்கு செஞ்சதா சமன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. உன் கூடவே நான் இருந்து நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். உன் பொறுமையை சோதிக்கும்படி யாராவது எதையாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் எப்போதுமே உன் நிலையிலிருந்து நீ விலகி போய் பொறுமையை இழந்து சண்டை போடவோ வார்த்தைகளை அவசரப்பட்டு விட்டுடவோ கூடாது. எப்போதுமே உன் கடமையில நிலையாக இருக்கணும், பொறுமையில கவனமாக இருக்கணும். நிதானமாக எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு உனக்கு எதிராக பேசுபவர்களையும் எதிராக வேலை செய்கிறவங்களையும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்க கற்றுக்கணுமேன் செல்வமே. இன்னைக்கு தேனா பேசி தேவைக்காக உன்னை தேடி வரும் மனிதர்களிடம் நீ வீணா பேசி அவங்க வார்த்தைகளை நம்பி உன்னுடைய பணத்தை விரயம் செய்யாதே. பெருசாக நீ ஆசைப்பட்டு தான் சில சமயங்களில் பெருசாக ஏமாந்து போயிடுற. எப்போவுமே யாராவது உனக்கு ஆசை காட்டினாலும் சரி, அல்லது சிரித்து சிரித்து தேனொழுக பேசினாலும் சரி, கொஞ்சம் நீ கவனமாக எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதை விட்டுட்டு அவசரப்பட்டு அடுத்தவங்க கிட்ட ஏமாந்து போயிடாத. இந்த உலகத்தில் யாருமே ஒரு ரூபாயை கூட சும்மா கொடுக்க மாட்டாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டாலே தேவையில்லாமல் வரும் விளம்பரங்களையும் பேராசையை எழுப்பக்கூடிய சில விஷயங்களையும் பார்த்து நீ ஆசைப்படவே மாட்ட. யாரும் எந்த நல்லதும் இல்லாமல் எந்த லாபமும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்கன்ற இந்த உலகத்தின் நிதர்சனமான உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டினா நீ யாரிடமும் ஏமாற மாட்டாய் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே போலியான உறவுகளையும் பொய்யா முகமூடி போட்டு வேஷம் போட்டு பாசமாக நடிச்சுக்கிட்டு இருக்க மனிதர்களையும் நான் உனக்கு அடையாளம் காட்டுறேன். நீ யாருக்காகவும் உன் கண்ணீரை வீணடிக்க வேணாம். நீ யாருங்கிறத மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும், உன் திறமையை மற்றவங்களுக்கு நிரூபித்து காட்டணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ வாழ்கிறது உன்னுடைய வாழ்க்கை. உனக்காக உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை நீ வாழணுங்கிறதுக்காகவும் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு சாதிக்கணுங்கிறதுக்காகவும் தான் நான் உன் கூட இருக்கேன். நீ யாருக்கிட்டையும் போய் நீ யாருங்கிறத தெரியப்படுத்தவோ தெளிவுபடுத்தவோ விளக்கம் சொல்லவோ தன்னிலை விளக்கம் அளிக்கவோ வேணாம். இந்த murugan எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். நிச்சயமா உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிய நானே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். உன் விதியை மாற்றி எழுதி எல்லாமே உனக்கு நல்லதாக நீ நினச்சது போலவே நடக்கும்படியும் சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடுறேன். உனக்கான அழகான வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தது போலவே வாழ போற. இனிமே நீ பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். உன் எதிர்கால வாழ்க்கையை ஏற்ற மிகுந்த வாழ்க்கையாக நான் ஆக்கி தர்றேன். உன்னுடைய முக்கியமான வேண்டுதல்களும் விருப்பங்களும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். எல்லாத்தையும் நீ நினச்சது போல உன் இஷ்டம் போலவே சந்தோஷமாக நீ வாழும்படி நான் செய்ய போகிறேன்.